சக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் வரம் தந்தி பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவார். பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவார். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாய். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாய். வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவார். எங்கும் நிறைந்தவளாம் ஏகாந்த ரூபிணியாம். எங்கும் நிறைந்தவளாம் ஏகாந்த ரூபிணியாம். மங்களமாய் வாழ்வளிக்கும் மணிகண்டன் தாயவளாம். மங்களமாய் வாழ்வளிக்கும் மணிகண்டன் தாயவளாம். சங்கரன் முதல் நாரதன் வணங்கிடும் பல தேவதையாம். சங்கரன் முதல் நாரதரும் வணங்கிடும் பல தேவதையாம். சக்தி உமையானவளாம் பரமசிவன் நாயகியாம். வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவார். வேண்டும் வரம் தந்திடுவார். வேண்டும் வரம் தந்திடுவார். ஆனா சாமி பாட்டு கூட சில்க் சுஸ்மிதா மாதிரி ஆடினது அவரை மட்டும் தான் நான் பார்த்திருக்கேன். என்ன ஸ்டெப்பு! துறிஞ்சி அள்ளிப்பட்டியில மட்டும்தான் இது மாதிரி மக்களை தான் பார்க்க முடியும் நடுவர் அவர்களே.
துறிஞ்சிப்பட்டி, துறிஞ்சி அள்ளின்னு சொல்லலாம்.
துறிஞ்சி அள்ளின்னு சொல்லலாம். ஓகே நடுவர் அவர்களே, தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழனை தமிழ் கொண்டு எழுப்பினோம்.
ஆ
பிறந்த சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த மொழியோட அன்னை தமிழுக்கு முத்தான முதற்கண் வணக்கம். நடுவர் அவர்களே, உங்களை பார்த்து நறுக்குன்னு நாலு வார்த்தை. நீங்க மூக்கு மூலியமா வாய் வயிறும் அழகா இருக்கிறதுனால
ஆ ஆ
நாலே வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு இப்ப இடத்துல போய் உட்காந்துறேன்.
ஆ. ஏய் போமா, எனக்கு வெக்கமா இருக்குது. ஆ ஆ
பார்ப்பதற்கு பொன் வண்டாய்,
ஆ
பழகுவதற்கு கற்கண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், நடுவில் மரமண்டாய் அமர்ந்திருக்கும்.
ஆ.
சாரி, மரமண்டுன்னு சொல்லிட்டோம், சரி கருவண்டாய் அமர்ந்திருக்கும். அப்படி மாத்திக்கலாம்.
எல்லாம் உன்னாலதான்டா கோபாலு. ஆ
மேதகு நடுவர் அவர்களை வணங்கி தீர்ப்பு எங்க பக்கம் சாதகமா இருந்தா, அதாவது புதிய படம் தீர்ப்பு எங்க பக்கம் சாதகமா கொடுத்தா உங்களுக்கு இந்த பாட்டு. நீங்க பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், அதொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்கரதம். நீங்க பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேரு சொல்லும் பட்டி தொட்டி. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். அதொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
உண்மையிலேயே நல்லா பாடுறோமா, நல்லா பேசுகிறோமா. நான் கூட வக்கீல் என்னமோ நினைச்சேன். இங்க சாயங்காலம் கூட நான் வரும்போது ஒரு பொம்பளை பிள்ளை என்னை பார்த்து பாட்டு பாடிச்சு.
என்ன படிச்சு?
குண்டு பொண்ணு சித்தரா, குனிஞ்சி நெல்லு குத்தரா, சாயங்காலம் ஆனாக்க ஊரு மேல சுத்தரான்னுச்சு.
ஒருவேளை புதிய பழைய படம் நீங்க தீர்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா, பழைய படம்னு தீர்ப்பு கொடுத்தீங்க, புதிய படம் தீர்ப்பு கொடுக்கல அப்படின்னா எங்க புது பாட்டையும் போட்டு உண்மையை பகிரங்கமா சொல்லக்கூடாது நடுவர்களே. சிங்கத்தின் வாயை கொஞ்ச முடியாது, இந்த துறிஞ்சிப்பட்டி மக்களை யாருமே மிஞ்ச முடியாது. எல்ஐசினா ஹைட்டு, இந்த துறிஞ்சிப்பட்டி மக்கள் தான் செம்ம வெயிட்னு சொல்லிட்டு வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு, நம்ம தென்னாட்டு சிங்கமனு முன்னேற்றி கொண்டு வந்து பொன்னான கதை ஒண்ணு கேளு. வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு, நம்ம தென்னாட்டு சிங்கமனு முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை ஒண்ணு கேளு. அட பொன்னான கதை ஒண்ணு கேளு.
அதாவது ஒரு முடிவோடு இருக்காங்க.
வந்தார வாழ வச்ச ஊருங்க இது.
எவ்வளவு மழை வந்து காட்டினாலும் ஆட்டம் அது தாங்காது தீரன் சின்னமலை கூட்டம் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள்.
உண்மைதான் நடுவர்களே. உங்களை பேச்சாளர்களே குடிக்க சொன்னாங்க, உங்களை பேச்சாளர்களே குடிக்க சொன்னாங்க. ஏன் மூணு புழுகு முட்டையை குடிக்க வந்திருக்கியா? இந்த ஊர் மக்களுக்கு எப்படி துரோகம் பண்ண உங்களுக்கு மனசு வந்துச்சு?
இல்ல தெரியாம விட்டான் அந்த பாரு நடுவுல ஒருத்தி.